இந்த பசி நம்மை படாபாடுபடுத்தும், தவறு செய்ய தூண்டும். அந்த பசிப்பினி போக்குகின்ற மருத்துவன் இல்லம் அனித்தோ செய்தோ கூர்மி நமக்கே என்று சொல்லுகிறார். அது எங்கே இருக்குது? இவ்வளோ தூரம் வரிசை போய்கிட்டே இருக்குதே, பக்கத்தில் வந்துருமா, எனக்கு பசி இருக்குதே. அதைத்தான் மணிமேகலை காப்பிய இலக்கியத்தில் இரட்டை காப்பியங்களில் வரக்கூடிய மணிமேகலை அதைத்தான் கையில் எடுத்தா. சிறைக்கோட்டத்தை எல்லாம் அறக்கோட்டமாக மாற்றுகிறார். அது வரைக்கும் அங்கே சாப்பாடு கிடையாது. இவ அமுதசுரபி கையில் எடுத்துக்கொண்டு போய் அந்த அமுதசுரபிகளை பெற்ற அந்த அற்புதமான அமுதத்தை எல்லாம் எல்லோருக்கும் கொடுத்தா, சாப்பிடுங்க முதல்லன்னா. இன்னைக்கு நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு என்ன செய்கிறது? கணவனுக்கு சமைக்கிறாளாம். சங்க இலக்கியம் அழகாக சொல்லுகிறது, முளிதயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழிவுறு கலிங்கம் கலாது உடின்னு சொல்றார். கணவனுக்கு சமைக்கிறாளா, என்ன சமைக்கிறாளா? மோர் குழம்பு வைக்கணும்னு ஆசைப்படுறா. இன்றைக்கெல்லாம் புளிச்ச மோரை தான் குழம்பு வைப்போம். ஆனால் அன்னைக்கு சங்க இலக்கியத்தில் நல்ல கெட்டி தயிர், அதை அப்படி கையை விட்டு பிசைகிறாளாம். முளிதயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழிவுறு கலிங்கம் கலாது உடி. அருமையான வார்த்தை. அது என்ன பண்ணுறானா, அப்படி அடுப்பில் கொண்டு வச்சிருக்கிறா. அந்த பக்குவம் மாறிடுமா. அந்த பக்குவம் மாறுறதுக்குள்ளே அடுத்த வேலையை பார்க்கணும். போய் கையை கழுவிட்டு வர முடியாது, தயிர் பிசைஞ்ச கையை கழுவிட்டு வர முடியாது. அப்போ என்ன பண்ணுறாளாம், கட்டி இருக்கிற சேலை புதுசான், அதை பற்றி கூட கவலை இல்லையா, தன் கணவனுக்கு உணவு சரியான நேரத்தில் சரியான பக்குவத்தில் சமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த சேலையிலே அப்படி தொடச்சிக்கிட்டு அந்த பக்குவம் மாறாமல் சமைச்சு கொடுத்து அவன் உண்ணுகிற அழகை பார்ப்பவள் தான் எங்கள் தமிழச்சி என்று அழகாக சங்க இலக்கியம் சொல்லுகிறது. கழிவுறு கலிங்கம் கலாது உடி. இன்னைக்கு பெட்டியில் வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க. குளிர் சாதன பெட்டியில் இருக்குது, வேணுங்கிறத எப்போ வேணுமோ நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்குங்க. சூடு பண்ணி கொடுக்குறான். ஆனால் அன்றைக்கு அந்த பக்குவம் மாறக்கூடாது. அழகாக சங்க இலக்கியத்தை படிக்கிற பொழுது எனக்கு ஆச்சரியம், நம்முடைய இல்லாள் இப்படி இருக்கிறாளா அப்படிங்கிற சந்தேகம்லாம் நமக்கு வரும். வள்ளுவன் அழகா சொல்லுகிறான், வாழ்க்கை துணை நலம் என்கிற ஒரு அதிகாரத்தை படைக்கிறார். துணைக்கு யாரை கூட்டிகிட்டு போவோம்? நம்மளை விட பலசாலியைத்தான் கூப்பிட்டு போவோம். நம்மளை விட பலசாலியைத்தான் நம்ம எப்பயும் கூப்பிட்டு போவோம். இருட்டாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னா ஒரு பலசாலியை கூட்டிகிட்டு போவோம்.